தொண்டர் கண்டு அண்டி மொண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டையம் புண்டரீகம் தருவாய். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்ட கண்டுருண்டு அண்டர் விண்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. இந்த பாடலின் பொருள், வேகத்தை உடையனும் தண்டத்தை ஏந்தியவனுமான கொடும் சூரனானவன் மண்ணுலகை கைப்பற்றியும் தேவருலகை கவர்ந்தும் அவர்களை மிகவும் நொறுக்கியதைக் கண்டு தேவர்கள் விழுந்து உருண்டு தமது உலகை விட்டு ஓடாதவாறு தனது வேலை விடுத்து ரட்சித்த காவலனே. தொண்டர்கள் கண்டு அருகில் நெருங்கி அருளை முகர்ந்து பருகி இன்புற்றிருக்கின்ற சுத்த ஞானம் என்னும் தேனாகிய தண்டை அணிந்து அழகிய மலரை போன்ற திருவடிகளை அடியேனுக்கு தருவாய். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப முருகனே வந்து போய் போர் புரியறாருன்னா அந்த அசுரன் எவ்வளோ சக்தி வாய்ந்தவரா இருக்காரு இல்லைங்களா? அந்த அசுரர் என்ன பண்றாரு, விண்ணுலகம் மண்ணுலகம் ரெண்டுத்தையும் கைப்பற்றிட்டு என்ன பண்றாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துற பூலோகத்துல இருக்க ஜனங்களையும் தேவர்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறது. தேவர்கள் என்ன பண்றாங்க, இந்த உலகத்தை இந்த தேவலோகத்தையே ஒட்டு ஓடிடணும் சாமி அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிக்க நினைக்கிறாங்க. அப்ப நம்ம முருகன் என்ன பண்றாரு, வேல் கொண்டு அந்த அசுரனை அழிக்கிறார். அப்பேற்பட்ட முருகன் வந்து நம்ம வாழ்க்கையிலேயும் நல்லது செய்வார் இல்லைங்களா? நம்ம எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா முருகனுடைய அழகிய தண்டணிந்த இரு பாதங்கள் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.